கேரள பள்ளியில் அறிமுகம் செய்யப்பட்ட செயற்கை நுண்ணறிவு ரோபோ டீச்சர் இந்திய கல்வித்துறையில் புதிய புரட்சி. மூன்று மொழிகளில் பல பாடங்களை கற்பித்து அசத்தும் ஐரிஸ். நாட்டில் முதன்முறையாக கேரளாவில் உள்ள பள்ளியில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ரோபோ ஆசிரியை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சேலை அணிந்த இந்த பெண் ரோபோ ஆசிரியையின் பெயர் ஐரிஸ். திருவனந்தபுரம் அருகே காடுவையில் தங்கள் முஸ்லிம் அறக்கட்டளைக்கு சொந்தமான பள்ளியில் இந்த ஆசிரியை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளார். Maker Labs Edutech Private Limited என்ற நிறுவனத்துடன் சேர்ந்து கூட்டு முயற்சியில் இந்த ரோபோ டீச்சர் உருவாக்கப்பட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு முறையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ரோபோ வழக்கமான ரோபோக்களிடம் இருந்து வேறுபட்டது. மூன்று வெவ்வேறு மொழிகளில் மூன்று பாடத்திட்டங்களில் இருந்து கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஐரிஸ் பதிலளிக்கின்றது. இந்த ரோபோ பாடம் நடத்துவதுடன் நாம் கேட்கும் கேள்விகளை புரிந்து கொண்டு அதற்கும் பதிலளிக்கும் வகையில் பர்சனலைஸ்டு ஸ்பீச் ரெகக்னிஷன் வசதி சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐரிஸுடன் விவாதித்து கற்க முடியும். மனித ஆசிரியர்கள் போன்று செயல்பட பல்துறை அறிவு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. சக்தி வாய்ந்த இன்டெல் ப்ராசஸர், கோ ப்ராசஸர் ஆகியவை மூலம் தடையின்றி செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரோபோ குறித்த செய்தி நாடு முழுவதும் தற்போது வைரலாகியுள்ளது. இது கல்வித்துறையில் ஒரு புரட்சியாக பார்க்கப்படுகின்றது. பல வணிக நோக்கம் கொண்ட கல்வி நிறுவனங்களும் இந்த தொழில்நுட்பத்தை தழுவ ஆர்வம் காட்டத் தொடங்கியுள்ளன. இதன் மூலம் இந்திய கல்வித்துறையில் பெரும் மாற்றம் நிகழலாம் என்று கருதப்படுகின்றது.